abirami anthathi பாடலும் பொருளும். பாடல் 29. எல்லா சித்திகளும் அடைய. சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவமுயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. சித்தியும் சித்தி தரும் தெய்வமுமாக திகழும் பராசக்தியும் சக்தி தழைக்கும் சிவமும் தவம் முயல்வார் முத்தியும் முத்திக்கு வித்தும் வித்தாகி முளைத்தெழுந்த புத்தியும் புத்தியின் உள்ளே புறக்கும் புறத்தையன்றே. பாடலின் பொருளுரை. அடைதற்கரிய எண்வகை சித்திகளும் அந்த சித்திகளை அளிக்கும் தெய்வமாக விளங்கும் பராசக்தியும் சக்தியை தம்மிடத்தில் தழைத்தோங்க செய்த பரமசிவமும் தவம் புரிவார்கள் பெறும் மோட்சம் என்னும் பேரானந்தமும் அந்த முத்தியை பெறுதற்கு அடிப்படையான மூலமும் மூலமாகி தோன்றி எழுந்த ஞானமும் ஆகிய அனைத்துமாய் இருப்பவள் என் அறிவினுள்ளே நின்று காத்தருளும் திரிபுர சுந்தரியே யாம். அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, இவ்வீடியோ பதிவினை கேட்டு இன்புற்று ஆதரவு அளித்த அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் எங்கள் உள்ளம் கனிந்த நன்றி. மேலும் இப்பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்தும், இதுவரை இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தி ஆதரவு அளிக்கவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக்க நன்றி. அடுத்த பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Tamil YouTube channel.